திகழும் இங்கே கெங்கையிடை சூழ் மதுரை எரி செய்த பத்தினி கண்ணகையால் உரைகின்ற.
கண்ணகையால் பத்தினியாள் அவ பழுது படா.
சம்புலி பராயி பரலோக பரலோக நாடியம்பிகைய
வணக்கம் அன்பான உறவுகளே. கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயத்திலே இடம்பெற்ற காவிய பாமாலைகளுடைய தொகுப்பைத்தான் இதில் பார்க்க போகிறீர்கள். உண்மையில் எங்கள் வாழ்வியலுடன் பின்னி பிணைந்திருக்கின்ற மரபு சார்ந்த கலைகள் என்பது பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதில் மாற்று கருத்தில்லை. அதன் அடிப்படையில் இந்த கிராமிய கலைகள் மற்றும் பாரம்பரிய பொக்கிஷங்களை இன்றும் அதனை செழுமை மாறாது பாதுகாத்து வருவதிலே கிராமிய தெய்வ வழிபாட்டுச் சடங்குகள் மிக மிக காத்திரமான பங்களிப்பை நல்குகின்றது என்பதுதான் உண்மையான விடயமாகும். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் என்ன வகையான காணொலியை பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், தீவறை வலையொலி மூலமாக பல விடயங்களை நாங்கள் வாரத்துக்கு வாரம் பல வெளியீடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற ஒரு சிறப்பு காணொளி, கண்ணகி வழிபாடு என்பது இலங்கையிலே மிகவும் சிறப்பான முறையிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சூழலிலே, அதிலும் கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயத்திலே நடைபெற்ற திருச்சடங்கின் போதான காட்சிகளை தான் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னதாக இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த கண்ணகி வழிபாடு என்பது மிக மிக சிறப்பாக இடம்பெற்று பல இடங்களில் இடம்பெற்று வருகிறது. ஒவ்வொரு இடங்களிலுமே மிக மிக அற்புதமான பல்வேறு பாரம்பரியம் சார்ந்த விடயங்களை உள்ளடக்கிய வகையிலே சடங்குகள் இடம்பெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கோரளப்பேட்டை தெற்கு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கிறது இந்த கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயம். இந்த கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயத்தினுடைய திருச்சடங்கு என்பது இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற சகல மக்களும் ஒன்று கூடுகின்ற மிக பெரும் சமூக ஒன்று கூடலாக இந்த விழா நடைபெற்றுகிறது. இந்த பிரதேசம் மாத்திரமல்ல, இலங்கை நாலாபுரத்திலிருந்தும் பெருமளவான மக்கள் இன மத மொழி பேதம் கடந்து இந்த திருச்சடங்கிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள். அதன் அடிப்படையிலே இந்த கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயத்தினுடைய முழுநீள காணொலியை நான் விரைவில் தருவதாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது இந்த காணொலி நாங்கள் பார்க்க இருப்பது என்று சொன்னால், இந்த காவிய பாமாலைகள் ஒவ்வொரு கூடாரங்களிலுமே ஒலித்த காவிய பாமாலைகளைத்தான் நான் இதிலே ஒரு தொகுப்பாக தருகிறேன். எல்லா கூடாரங்களிலுமே சிறப்பான வகையிலே காவிய பாமாலைகள் இசைத்து உடுக்கை அடித்து அவர்கள் பாடி பக்தி பரவசமாக அந்த இடத்தை அழகுபடுத்தினார்கள். ஆனால் எனது காணொலியை பதிவு செய்கின்ற பொழுது ஒரு சில கூடாரங்களில் மாத்திரமே அந்த காவிய பாமாலை பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. மற்ற கூடாரங்களை பதிவு செய்கின்ற பொழுது பெருமளவான சன நெரிசல்கள் காரணமாக அந்த பதிவுகளை செய்ய முடியவில்லை. இருந்தாலும் எனது கமராவிலே பதிவாகின அந்த காவிய பாமாலைகளைத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை தந்திருக்கிறேன். உண்மையில் இந்த காவிய பாமாலைகளை கேட்கின்ற பொழுது உருகாத நெஞ்சங்களும் உருகுகின்ற வகையிலே அம்பாளுடைய அற்புதங்களையும் அம்பாளுடைய சிறப்புகளையும் பாடுகின்ற பாடல்களாக அவை அமைந்திருக்கிறது. இதிலே மகிழ்ச்சிகரமான விடயம் என்னவென்றால், இளையவர்கள் அதிகமாக இந்த காவிய பாமாலைகளை பாடுவதுதான் ஒரு நீடித்து நிற்கக்கூடிய வகையிலே இந்த பாரம்பரியம் சார்ந்த விடயங்கள் எங்களுக்குள்ளே வேரூன்று இருக்கின்றது என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாகிறது. எந்த இடத்துக்கு சென்றாலும், எந்த கூடாரங்களுக்கு சென்றாலும் அந்த இடங்களிலே காவியங்கள் எங்கள் காதுகளின் ஊடாக புகுந்து எங்கள் உள்ளங்களை எல்லாம் ஈரமாக்குகிற, எங்கள் உள்ளங்களை எல்லாம் பக்தி பரவசமாக்குகின்ற வகையிலே அமைந்திருந்தவை மிகவும் சிறப்பான விடயமாகவே நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் எனது கமராவிலே பதிவாகிய ஒரு சில காவிய பாமாலைகளை தொகுப்பாக தருகிறேன். அடுத்த காணொலியிலே இந்த கோராவளி கண்ணகி அம்பாள் ஆலயத்தில் திருச்சடங்கினுடைய ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பு காணொலியையும் விரைவில் வெளியிட இருக்கிறேன். ஆகவே நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கு மிக மிக மனப்பூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் வழங்கப்படுகின்ற ஆதரவு மூலமாகத்தான் இன்னும் பல காணொலிகளை நாங்கள் வெளியீடு செய்ய முடியும். இது பாரம்பரியங்கள், அது சார்ந்த நம்முடைய பண்பாட்டியல் சார்ந்த விடயங்களை நாங்கள் இதை ஆவணப்படுத்துகின்ற ஒரு முயற்சியாகத்தான் இந்த முயற்சி இடம்பெறுகிறது. இதற்காக எனக்கு வழிப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆலோசகர்கள் மற்றும் இந்த விடயங்களுக்காக எனக்கு பக்கபலமாக இருந்த ஒத்துழைப்பு செய்த அத்தனை பேருக்குமாக நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலிக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றேன். பாருங்கள், காணொலியை பார்க்கலாம்.
கண்ணகி காரணி கருணை பெரும் தேவினி தெவிட்டாத தேங்கனி மாங்கனி செல்வியே மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வம் நீ குணயன்றி மன்று மோர் தெய்வம் அது உண்டோ நம்பினோம் அம்மா உன் பாத திருவடியை திருவருள் தந்தினி எங்கள் துயர் தீர்ப்பாய் அபயமுடன் வந்தங்கள் நோய் பிணி களைந்த ஆதியே ஹரிராமர் தங்க எந்தாயே. உத்தமியே உன்னையொரு நாளில் உரை செய்கினோ குருதுவர் பஞ்ச நவகோளுரை மகாசும்ம மத்தமும் கொள்ளதொரு வில்லி சூனியமும் மானிடவர் செய்வினையும் வைப்போர் பலவினையும் நித்தமும் எரிந்து பொடியாய் நடு நடுங்கி நிமிசமதிலோடு முன் நேரமுண்டோதான் அந்தனை அழிந்த வகை ஜெயத்தினை விளைந்தருள் ஆதியே ஹரிராமர் தங்கையானவளே. ஊழிவினை ஊதாரி தீரவருளம்மா உத்தண்ட சண்டிகம் வீதி நீயம்மா நாடு முன் மங்கள் காக்க நினையம்மாம் நாரிகௌ மாரி திரிசூலினியம்மா ஏழுலகில் உன்ற உயிருங்குயிர் நிஜம்மா என்று மரமே வளர்ந்தாள நினையம்மா சூழவரு பரிகரம் தூகை நீயம்மா சூலியே சிவமுத்து மாரியந்தாயே. எந்த விதமானதொரு பிழைகள் செய்தாலும் எடுத்து மொழிவாருன்னை அடுத்தவர் தமங்கும் வந்த விழிவே வில்லி சூனிய மகந்தியே பயங்கர துரந்தர தானங்களும் அளித்தாய். அத்தனை அழிந்த வகை ஜெயத்தினை விளைந்தாய். ஆதியே ஹரிராமர் தங்கையன வந்தாய். கருணை வரு கண்ணனவர் தங்கையன வந்த கன்னியே சந்தி வழி வாழுமாதாவே. கைந்தொரு கதாகி மலரைந்தொரு விலாதோர் ஆதிமுது சமிழூமை குருடுதழியாதோம நைந்துள்ள வறியோர்கள் அரசு புரியாதோம் நல்ல மழை பெய்து வயல் விளை புதழியாதோ மைந்தர்கள் அங்கதியாய் மகிழ்ந்து வளராரோ தையலர்கள் உயர் தீர வரமருளாயோ தந்தையர்கள் உயர் தீர வரமருள வேணும் தையலே சந்தி வழி வாழுமாதாவே. கண்ணம் பெண்ணே பெண்கழகான பெண்ணே கலங்காரம் பெண்ணே கண்வழியாத பெண்ணே சின்னம் பெண்ணே அழகு சட்டின் பெண்ணே எங்கள் தெய்வம் பெண்ணே சிந்தாமணி பெண்ணே வண்ணம் பெண்ணே கோபாலங்கினிய பெண்ணே மாநாகர் மகளாக வந்ததொரு பெண்ணே தெய்வம் பெண்ணே கண்ணகை பெண்ணே என்று துரைராசர் கொட வந்த தூய பெண்ணரசே. அரசியே குணது விழியருள் சிறிது வந்தால் ஆலவிட வேகம் அதுதான் அடங்காதோம். கரிநீரும் கடல் நீரும் உவர் மாறிடாதோ. கால்வடவை நீர் பூமி வாய் ஒடுங்காதோ. தரை மீது இறந்தவர் உயிர் வென்றலாரோ. தருணமதிலே சாக மழை இறங்காதோ. பறவை நிகர் குளம் அருகில் மேவி வளர் செல்வியே பட்டி நகர் தன்னிலுரை சத்தியந்தாயே. இந்திய சிலம்புடன் எங்குமாய் நின்றாய பஞ்சாம் வணங்கி எனும் பெயர் கொண்டாய. பாரதீவில் வந்து காட்சி கொடுத்தாய. கண்டவர்கள் கண்ணகை தாயென்று சொல்லே. வந்தாறு மூலையில் வந்தங்கிருந்தாய். வடிவான கூறாவளிங்காடுரைந்தாய். வடவான பம்பினிடல் மணலாறு கொண்ட பொங்கண்டிய மரம் தங்கு மாதாவே. கங்கை தனில் மழுவேந்தும் சிவனாரும் இங்கேம திருமாலுடன் தேவர் முனிவர்களும் இங்கேம கொங்கை தனில் வெண்கோடொடிந்த சிவனாரும் ஆறுமுக கடவுள்களநாதர்களும் இங்கே மங்கையுமை நாமாது பூமாதும் இங்கே மற்ற முழனவ கோண சக்திகளும் இங்கே கெங்கையிடை சூழ் மதுரை எரி செய்த பத்தினி கண்ணகையால் உரைகின்ற கைலாயமிதுவே. தாயார் வலது முரதந்திரியின் கண்ணகையம்மா.
அம்மா வாராவாம் வாராவாம் கண்ணகையம்மா, தாயார் மக்களுக்கு வரம் கொடுக்க கண்ணகையம்மா.
அம்மா பாவனம்மா வெற்றவளே கண்ணகையம்மா. தாயார் வைகாசி திங்களில கண்ணகையம்மா.
அம்மா கோவலர்க்கு மனைவியம்மா கண்ணகையம்மா, தாயார் கோமகளே பாவனம்மா கண்ணகையம்மா.
அம்மா வாலாலே வள்ளயமாம் கண்ணகையம்மா. தாயார் பார்வதியே வாவனம்மா கண்ணகையம்மா.
தட்டான் கோடியாக கண்ணகையம்மா, தாயார் தாரேந்தன் சீராக கண்ணாகையம்மா.
அம்மா மஞ்சள் மணவாடையம்மா கண்ணகையம்மா, தாயார் மணவாட வீசுதம்மா கண்ணகையம்மா.
அம்மா கோராவளி கோயில் கொண்டாள் கண்ணகையம்மா, தாயார் கோதாரி தீப்பென்றால் கண்ணகையம்மா.
அம்மா மாசி பிறையழகாம் கண்ணகையம்மா, தாயார் மாமாங்க தேரழகாம் கண்ணகையம்மா.
அம்மா வட்டுண்ட கோவலரை கண்ணகையம்மா, தாயார் மீட்டெடுத்த பத்தினியால் கண்ணகையம்மா.
அம்மா கோவலனார் தேவி அம்மா கண்ணகையம்மா, தாயார் கோமகளே வாவனம்மா கண்ணகையம்மா.
அம்மா வார போற நேரமெல்லாம் கண்ணகையம்மா, தாயார் வாடை மனம் வீசுதம்மா கண்ணகையம்மா.
அம்மா மாறனிட வாசலம்மா கண்ணகையம்மா, தாயார் மாரணங்கள் கொள்ளாதம்மா கண்ணகையம்மா.
அம்மா வாங்கியனார் வாசலில கண்ணகையம்மா, தாயார் வழி கேட்ட பத்தினியால் கண்ணகையம்மா.
அம்மா குடுக்கை மூர சொலிக்க கண்ணகையம்மா, தாயார் உத்தமியாள் பாவனம்மா கண்ணகையம்மா.
அம்மா பம்பை மூரா தொலிக்க கண்ணகையம்மா, தாயார் பறை மேளம் தான் முழங்க கண்ணகையம்மா.
அம்மா ஏந்தி குழந்தையம்மா கண்ணகையம்மா, தாயார் எடுத்தாடம் பாலகனாம் கண்ணகையம்மா.
அம்மா உன்னை போல் தெய்வாமதே கண்ணகையம்மா, தாயார் உலகத்தில் கண்டாதில்லை கண்ணகையம்மா.
அம்மா தாயல்லவோ நீ எனக்கு கண்ணகையம்மா, தாயார் தலைமகங்கா நான் உனக்கு கண்ணகையம்மா.
அம்மா வகை வகையாய் படைகள் வைத்து கண்ணகையம்மா, தாயார் ஆரவழி காத்திருந்தேன் கண்ணகையம்மா.
அம்மா தென்னம் வாழஞ்சொரிய கண்ணகையம்மா, தாயார் தேன் மாங்க நீயுதிர கண்ணகையம்மா.
மாடை நல்ல ஆடையம்மா கண்ணகையம்மா, தாயார் மஞ்சள் மண ஆடையம்மா கண்ணகையம்மா.
அம்மா தாளம்பூ சேலைகளாம் கண்ணகையம்மா, தாயார் தலை நிறைந்த முக்காடாம் கண்ணகையம்மா.
குளத்தில் தாயா மூழ்கி கண்ணகையம்மா, தாயார் கும்பாவோட தொட்டுடுத்தால் கண்ணாகயம்மா.
அம்மா ஏனம்மா தாமதங்கள் கண்ணகையம்மா, தாயார் எழுந்தாடி வாவனம்மா கண்ணகையம்மா.
மாராவம் மாராவம் கண்ணகயம்மா, தாயார் மண்ணாதிர மண்ணாதிர கண்ணகயம்மா.
அம்மா உன்னை போல் தெய்வமது கண்ணகையம்மா, தாயார் உலகெங்கும் கண்டேன் இல்லை கண்ணகையம்மா.
நான் அழைத்த ஏழையில கண்ணகயம்மா, தாயார் நாடி வர பாவனம்மா கண்ணகயம்மா.
அம்மா பம்பை மூர சோலிக்க கண்ணகையம்மா, தாயார் பத்தினியாள் வாவனம்மா கண்ணகையம்மா.
மாறாத மாறாத கண்ணகயம்மா, தாயார் மாறிவிட ஆகாத கண்ணகயம்மா.
அம்மா ஏனம்மா தாமதங்கள் கண்ணகையம்மா, தாயார் எழுந்தாடும் வேளையம்மா கண்ணகையம்மா.
இன்றைக்கு கண்டேனம்மா கண்ணகயம்மா, தாயாரினிலப்போ காண்பேனம்மா கண்ணகயம்மா.
அம்மா மாறனிட வாசலிலே கண்ணகையம்மா, தாயார் மணிச்சிலம்புதான் உடைத்தாள் கண்ணகையம்மா.
கோவலனா தேவியம்மா கண்ணகயம்மா, தாயார் கோமகளே பாவனம்மா கண்ணகயம்மா.
மகால் கடலோ வள்ளி கொள்ளும் கண்ணகையம்மா, தாயார் ஹரிராமர் தங்கை வராள் கண்ணகையம்மா.
கண்ணகி அம்மன் தாயார் விட்டு வந்த பத்தினியா கண்ணகி அம்மன். ஆத்தாவாடி வெடுத்தாள் கண்ணகி அம்மன், அம்மா ஆடி வர அம்மா கண்ணகி அம்மன். கட்டே மாறித்தாலும் கண்ணகி அம்மன், அவ கண்ணுடைத்து தந்தாருவாள் கண்ணகி அம்மன். வெட்டுண்ட கோவலர கண்ணகி அம்மன், அம்மா மீட்டு வந்த பத்தேனியா பெற்றவள கண்ணகிய பெற்றவள அம்மா மகுடகும்பா தெரு நில கண்ணகிய தெரு நில. தன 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 தான தந்தன தானா. தந்தன தான தான தான் தன தான தந்தன தானான தன தான தந்தன தானானா. ஆதியுமையான கண்ணகையாள், ஆதியுமையான கண்ணகிய எங்கள் அசன நாயகி கண்ணகியாள், தேவியுமையான கண்ணகி எங்கள் ஸ்ரீதேவி தாயாரே கண்ணகையே, ஸ்ரீதேவி தாயாரே கண்ணகையே. கோராவளி பந்தல் பாருங்கடி, கோராவளி பந்தல் பாருங்கடி, அம்மன் சந்தன கும்மியை பாருங்கடி, புறக்கட்டாஞ்சேன பந்தலேல அம்மன் மூக்குத்தி மின்னுது பாருங்கடி, மூக்குத்தி மின்னுது பாருங்கடி.
தானமம்மா கண்ணகிக்கு தானமம்மா. பட்டுண்டா கோபலர கண்ணகிய கோபாலர விட்டு வந்த பத்தினியா தட்டானல்லோ தாயாரி பொடியாக சர்வேசரோ நிராகவோ ஆதிசக்தி நிராகவோ. சந்தனத்தோ என்னம்மா தானம்மா. பதனமம்மா அத பாதனமம்மா கண்ணகிய பதனமம்மா அம்மா பாரோலகில் பெற்றவள உன் பாதனா கண்ணகிய உன் பாதனா. அம்மா வருவாயன்று தாயே வருவாயன்று கண்ணகியே வருவாயன்று அம்மா வழி பார்த்து என்னம்மா நான் இருக்கேன் பெற்றவளை நான் இருக்கேன். சந்தனத்தோ என்னம்மா தாரமம்மா பெற்றவளை தாரமம்மா. ஓடுது தாரமம்மா. பூசை நல்ல என்னம்மா பூசையம்மா கண்ணகியே பூசையம்மா நீ அம்மா புறப்பட்டு அதானே பாபனம்மா கண்ணகியே பாபனம்மா. என்னம்மா தாரம்மா விநாயக என்னம்மா பாறையில அதாளவள் பாறையில அம்மா விருந்துண்ண அத்தலனு பாவன் அம்மா ஆச்சியம்மா பாவன் அம்மா. அம்மா வீதியில எங்கம்மா போக வந்து கண்ணகியால் போக வந்து அவ விளையாட ஆச்சியம்மா வரலம்மு சீதவியால் வரலம்மா. ஆடுறலாம் ஆச்சியம்மா பாடுறலாம் சீதவியால் பாடுறலாம் அவ அம்மன் குத்து அதாளவளாடுறலாம் சீதவியால் ஆடுறலாம். மாவளையெல்லாம் தாய் காலகாலன்ன கண்ணகிய கலகலன்ன அம்மா வாங்காமுக பெற்றவள பூச்சோரிய கண்ணகிய பூ அதாள நம்மா.
வார்த்தைகள் இல்லை, அந்தளவிற்கு அற்புதமான வரிகளையும் பாரம்பரிய மிகுந்த இசைகளையும் கொண்டு பாடப்படுகின்ற ஒரு பாடலாக இந்த காவிய பாமாலைகள் இருக்கிறது. அம்மன் தாலாட்டு பாடல் இருக்கிறது, அம்மன் அகவல் இருக்கிறது. இப்படி பல்வேறு விடயங்கள் இந்த கிராமிய தெய்வ வழிபாட்டிலே பக்தி உணர்வை ஊட்டக்கூடிய வகையிலே அவை பாடப்பட்டு வருகிறது. இதனால் உருகாத நெஞ்சங்கள் உருகக்கூடிய வகையிலே இந்த சடங்கு முறைகள் மூலமாக மக்கள் மத்தியிலே பக்தி நிறை பரவலாக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இந்த காணொலியிலே ஒரு சில காவியங்களை மாத்திரம் நான் கேட்டிருந்தோம். எதிர்வரும் காலத்திலே இன்னும் பல புதுமையான பல விடயங்களையும் பாரம்பரியம் சார்ந்த பல விடயங்களையும் செழுமையான பல விடயங்களையும் ஒரு ஆவணப்படுத்துகின்ற முயற்சியிலே தீவறை வலையொலி தனது வகிபாகத்தை செய்யும் என்ற ஒரு நல்ல செய்தியை குறிப்பிட்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் கனரூபன். நன்றி நண்பர்களே.